பாது <laughs> வரங்களோ <laughs>

அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி போய் ஐடியா எங்கிட்ட இருக்குது என்ன நீ என்ன பண்ற அரண்மனைக்கு முன்னாடி பெருசா பழம் தோண்டிட்டு பழம் தோண்டிட்டு இறங்கி பத்துக்கோ பத்துக்குறேன் நான் ஆளை வச்சு பச்சிடுறேன் பச்சிட்டு அவங்க வந்து அரண்மனை சுத்தி பார்த்து போயிடுவோம் அப்புறம் தோண்டி எடுத்துடுறேன் தோண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி கடையில போய் ஒரு நூறு ரூபாய் இரநூறுபா ஒரு மாலை ஒரு மாயன் வந்துரு சூப்பர மேல போட்டு விட்டுரு அது நல்லது போட போற போக்கு

ले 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 या अरे अरे ता वन्दू आई ता वन्दू दिन्गै वन्दू चैप्पा यी

டங் மாட்டனில்லடா திரும்புடா டல்ல வரடா தூங்குடா யா பன்னி தூங்குடா வெயிட் பாக்கணும் நான் வெயிட் காட்ல வாமா அந்த பையன் வாமா யா இரா ஏமா நான் வந்துருவா ஏய் நான் நாளைக்கு ஏய் பை தர பை தரடா ஆ அது நல்லா தூக்கு போடா போட பேரு

போட்டோட போட்ட உடம்ப கட்டல உட வாங்கி வர போறான் இவன் એ નાલા જીત નાલા કાઈ મનિયા શું લોકો શું બ્રહ્મામા ઓના ચડીક નાા ની પોડા દે પોડા પોડા પોડા

பாக்குறியா நாளை தாயிலே உன் சித்தி ஆவேன் ஆனா